தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெரிய இழப்பை சந்தித்து, ஒரு உயிரிழப்பை சந்தித்து அதற்கான நீதியை கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் எம் மக்களின் முன்னே கதறிக்கொண்டுள்ளோம். அன்பான உறவுகளே, சென்ற வாரம் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை ஒன்றியத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய தலைவராக மக்கள் பணியாற்றி வந்த எங்கள் அன்பு அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் கொலை செய்யப்பட்டுள்ளார். யாரால் அவர் கொலை செய்யப்பட்டார்? தனது சொந்த ஊரிலே ஒவ்வொரு நாளும் தான் கடவுள் வழிபாடு செய்கின்ற அந்த திருச்சபையிலே எந்த சமய தலைவர் முன்னால் கண்ணை மூடி நம்பிக்கையோடு இவ்வளவு நாட்களாக வணங்கி நின்றாரோ அந்த பாதிரியாரின் முன்னிலையிலே ஒரு கொலை நிகழ்ந்திருக்கிறது. என்ன காரணத்திற்காக எங்கள் அண்ணன் அவர்கள் கொல்லப்பட்டார்? கன்னியாகுமரி மாவட்டத்தின் இயற்கை வளங்களை இந்த ஆளுகின்ற திமுக அரசு ஈவு இரக்கமற்று கொள்ளையடித்து அண்டை மாநிலமான கேரளாவிற்கு கல் குவாரிகள் மூலமாக மலை வளங்களை கடத்தி கொண்டுள்ளது. அவற்றை எமது அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் சமூக வலைதளங்களிலும் மக்கள் மத்தியிலும் கடுமையாக கண்டித்து பேசினார். இந்த திருட்டு திமுகவின் கொள்ளைத்தனங்களை மக்களிடையே அம்பலப்படுத்தினார். எந்த ஒரு நிலையிலும் சமரசம் செய்து கொள்ளாமல் உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்காகவே மக்கள் பணியில ஈடுபட்டார் எங்கள் அண்ணன். அவருடைய அந்த உண்மையும் நேர்மையும் தான் அவரை நாம் தமிழர் கட்சியிலேயே பயணிக்க வைத்துள்ளது. அடிப்படையிலேயே ஒரு நேர்மை குணம் இருந்ததால் தான் அவர் தமிழர்களுக்கான அரசியல் என்று நாம் தமிழர் கட்சியிலே பயணித்தார். அப்படிப்பட்ட குணம் கொண்ட எங்கள் அண்ணன் அவர் வாழ்கின்ற ஊரில், அவர் வசிக்கின்ற ஊரில், அவர் கடவுளை வழிபாடு செய்கின்ற அவரது சொந்த திருச்சபையில் நடக்கின்ற தவறுகளை கண்டும் காணாமல் எப்படி அவரால் இருக்க முடியும்? அவர் வரிகட்ட கோயில் யாது? அவர் வரிகட்ட சர்ச்சை திருச்சபை அது. அந்த திருச்சபையிலே ஊழல் நடந்திருக்கிறது. நம்ம ஊர்க்காரன், நம்ம சொந்தக்காரன், நம்ம அங்காளி பங்காளிய கொடுக்கிற வரி காசுல இந்த திருச்சபை நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே இந்த பாதிரியார்கள் கொள்ளையடித்து லட்சம் லட்சமாக தின்று அழிக்கிறார்கள் என்று அவர் கண்டுபிடிச்சார். அந்த திருச்சபையின் ஊழலை கண்டுபிடித்து அதை பொதுமக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தினார். அந்த பாதிரியாரையும் அந்த திருச்சபை நிர்வாகிகளையும் நேருக்கு நேர் நின்று கேள்வி கேட்டார். எங்கடா வரவு செலவு கணக்கு புத்தகத்தில் சில பக்கங்களை எல்லாம் காணலையே, இந்த நிகழ்வுக்கு என்ன நீ செலவழிச்ச, இந்த நிகழ்வுக்கு என்ன செலவழிச்ச, இது இப்படி கணக்கு வந்திருக்கே என்று அவர் கேள்வி கேட்டார். அவருடைய கேள்வியை அவர் கண்டுபிடித்த உண்மையை பொறுத்துக் கொள்ள முடியாத திருச்சபை நிர்வாகம், அந்த பாதிரியா, இந்த எதிரிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியிலே தீவிரமாக களத்தில் நின்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கின்ற திமுகவின் அநியாயங்களை மக்களிடையே அம்பலப்படுத்தியது. இன்னொரு பக்கம் அந்த திமுக குற்றவாளி இருவரும் சேர்ந்து, ஒன்று மத தீவிரவாதம், இன்னொன்று கட்சி தீவிரவாதம், இரண்டும் சேர்ந்து எங்கள் அண்ணனின் உயிரை பலியெடுத்திருக்கிறது.
உண்மையும் நேர்மையுமாக இருந்த காரணத்தினாலேயே எங்கள் அண்ணன் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அன்பான உறவுகள், நீங்க சிந்திச்சு பாருங்க, என்ன நடந்தது என்று நாங்கள் உங்களுக்கு விளக்குகிறோம். இதில் எங்கள் மீது என்ன பிழை என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். உங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கலாம், உங்களுக்கென்று ஒரு மதம் இருக்கலாம், உங்களுக்கென்று ஒரு ஜாதி இருக்கலாம். இவை அனைத்தையும் தாண்டி உங்கள் மனசாட்சிக்கு அணுக்கமாக இந்த பிள்ளைகள் பேசுவதை நீங்கள் எண்ணி பாருங்கள். சமாதானத்தையும் சமத்துவத்தையும் போதிக்கின்ற ஒரு மதம். அந்த மதத்தின் குருமாரவர் அவர் செய்கின்ற ஊழலை, அவர் செய்கின்ற அந்த முறைகேடான செயலை அவரால் எங்கள் அண்ணனால் ஏற்றுக்கொள்ள முடியலையா? அதனால கண்டிச்சாரு, அதனால அம்பலப்படுத்தினாரு. நீ என்ன செஞ்ச? இந்த பாதிரியார்கள் யாரு? நல்ல மனுஷங்க இருக்காங்க, அது ஒரு பக்கம். இவர்களை போன்ற முறைகேட்டாளர்கள் யாருமே? இவன் பூரா அந்த திமுகவுக்கு அது அறிவிக்கப்படாத மாவட்ட செயலர், அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலர். என்ன செய்யறது? சிறுபான்மையினருக்கு பாஜக வந்தா எதிர்ப்பாயிரும், சிறுபான்மையினர்லாம் பாதுகாப்பா இருக்கணும், கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பா இருக்கணும். அப்ப என்ன செய்யணும்? திமுகவுக்கு ஓட்டு போடணும், திமுகவுக்கு ஓட்டு போடணும். இந்த அத்தனை பாதிரியார்களும் திமுகவுக்கு ஓட்டு கேட்ட கர்த்தர் வருகிறார், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் அதை சொன்னார், கர்த்தர் இதை சொன்னார், நேர்மையாக இருக்க சொன்னார், ஒழுக்கமாக இருக்க சொன்னார், சமத்துவமாக வாழ சொன்னார், எல்லாம் சொல்லிட்டு மைக் ஆஃப் பண்ணிட்டு திமுகவுக்கு ஓட்டு கேட்க சொன்னாரா? இதை செஞ்சா இந்த பாதிரியார்கள் அனைவரும் இதை செய்தார்கள். யாரிடமிருந்து? பாஜகவிடமிருந்து. பாஜகவிடமிருந்து கிறிஸ்தவர்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் திமுகவிற்கு ஓட்டு போடணும் ஓட்டு வாங்கி கொடுத்தான். அந்த திமுக காரனால தான்டா இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர் இறந்து போயிருக்காரு. பாஜக ஆளுகின்ற மாநிலத்தில் கூட இது போன்ற கொடுமைகள் நடக்கல. அப்ப யாரிடமிருந்து மக்களை காக்க வேண்டியுள்ளது? உண்மையிலேயே நம்ம திமுகவிடமிருந்து நம்ம மக்களை காக்க வேண்டியுள்ளது. இங்க எண்ணி பாருங்க, திருச்சபையில் நடக்கிற தவறுகளை அங்க இருக்கிற அந்த ஒன்றிய செயலாளர் மூலமாக, திமுகவின் ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்கிற அந்த கொலைகாரன், அவன் மூலமா பஞ்சாயத்து பேசுறானுங்க. அவன் மூலமாக எங்கள் அண்ணனை மிரட்டி பார்க்கிறார்கள். பதிவுகள் இருக்கிறது, சான்றுகள் இருக்கிறது. காவல்துறையிடம் எங்கள் அண்ணன் 2 முறை புகார் அளித்துள்ளார். திமுகவின் ஒன்றிய செயலாளர் என்னை கொலை செய்துவிடும் என்று மிரட்டுகிறார் என்று. அந்த குரல் பதிவுகள் கேட்க முடியல. கேட்டாலே அவ்வளவு நாராசமா இருக்கு. குடும்பத்து பெண்களை திட்டுவது, அந்த எங்கள் அண்ணனை திட்டுவது, உன்னை இல்லாம நான் யார் தெரியுமா, நீ யார் பெரிய மயிராண்டியாடா, நான் யார் தெரியுமா என்று மிரட்டுவது எங்க அண்ணனை அவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாக்குவது. எங்கள் அண்ணன் அவர்கள் சேவியர் குமார் அவர்கள் அரசு போக்குவரத்து துறையில மெக்கானிக்கா பணி செய்யறாரு, பணி செஞ்சவர். அவர் அவருடைய பகுதியிலே திங்கள் நகர் என்கிற பகுதியிலே அங்க இருக்கக்கூடிய ஒரு பணிமனையில பணி செஞ்சாரு. முதலா என்ன செய்யறான்? முதல்ல எங்க அண்ணனை மிரட்டி பார்க்கிறான். அடுத்து என்ன செய்யறான்? அடுத்து இந்த அரசின் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தவறா பயன்படுத்துறான். என்ன செய்யறான்? அவர் இருக்கிற பகுதியிலிருந்து 50 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவிலே கன்னியாகுமரி பணிமனைக்கு அவரை பணியிட மாற்றம் செய்யறான். என்ன காரணம்? ஊழலை தட்டி கேட்டாரு, ஊழலை தட்டி கேட்டுட்டாரு. இந்த பகுதியிலே நாம் அரசியல் செய்வதற்கு நாம் தமிழர் கட்சி பெரும் இடைஞ்சலாக இருக்கிறது. அப்ப அந்த கட்சியின் நிர்வாகியை நாம பழி வாங்கணும் என்ற எண்ணம் திமுக காரனுக்கு. நம்ம கேள்வி கேட்கிறானே, நம்ம ஊழலை கண்டுபிடிக்கிறானே, அவனுக்கு ஏதாவது பழி வாங்கணுமே என்ற எண்ணம் அந்த திருச்சபை. அப்ப ரெண்டு பேரும் கூட்டு சேர்றான். கூட்டு சேர்ந்து எங்க அண்ணனை 50 கிலோமீட்டர் தொலைவுல பணியிட மாற்றம் செய்யறான். அவருக்கு என்று ஒரு குடும்பம் இருக்கு, அவருக்கு என்று ஒரு வாழ்க்கை இருக்கு, மனைவி, 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. 3 பெண்களை வீட்டுல விட்டுட்டு அவரை தினமும் 100 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டிய அந்த பணிச்சிக்கலுக்கு அவர் உள்ளாக்கப்படுறார்.
உள்ளாக்கிட்டு மிரட்டுறான். இப்ப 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 வந்து நீ இனிமே கேள்வி கேட்க கூடாது என்று. அப்போதும் நான் கேள்வி கேட்பேன்டா, என் திருச்சபைக்கு நீ உண்மையும் நேர்மையாக இருந்தே ஆக வேண்டும், எனது கடவுளுக்கு நீ உண்மையாக இருந்தே ஆக வேண்டும், எனது மக்களிடம் நான் உன்னை அம்பலப்படுத்தியே தீருவேன் என்று அவர் தொடர்ச்சியாக அந்த நிலையிலிருந்து அவர் பின்வாங்கவே இல்லை. அதற்கு அடுத்த அவர் தொடர்ச்சியாக மக்கள் பணியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இவன் மிரட்டுறான், ஒரு பக்கம் திமுக காரன் போன் பண்ணி மிரட்டுறான், கொன்றுவேன் மிரட்டுறான். எங்கள் அண்ணனின் மனைவியார் எங்கள் அக்காள் அவர்கள் அந்த திருச்சபையின் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பள்ளியிலே பணி செய்கிறார். PhD scholar அவங்க, முனைவர் பட்டம் பெற்றவங்க, அவங்க ஆசிரியையாக அந்த பள்ளியிலே பணி செய்கிறார். அவரை மிரட்டுகிறார், பணியிலிருந்து நீக்குவேன் என்று மிரட்டுகிறார்கள். ஒரு PhD படிச்ச ஒரு ஆசிரியர் ஒன்றாம் வகுப்புக்கு பாடம் எடுக்க சொல்லி அவமானப்படுத்துகிறார். நம்ம பள்ளிக்கூடத்துல என்ன செய்வோம்? நான் படிக்கிற காலத்துல செய்வாங்க. அவ ஒரு வீட்டு பாடம் ஒழுங்கா செய்யல, கொடுத்த ஒழுங்கா படிக்கல அப்படின்னாக்கா அந்த மாணவனை என்ன செய்வாங்கன்னா, ஒரு 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனா இருப்பான், அவனை கொண்டு போய் 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புல கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. ஒரு நாள் பூரா நீ அந்த வகுப்புல தான் உட்கார்ந்துருக்கணும். எதுக்கு? அப்போவாது அவன் அவமானப்படுவான், படிப்பான் அப்படிங்கிறதுக்காக. அது முழுக்க முழுக்க அந்த நோக்கம் என்பது அவமானப்படுத்துவது, தள்ளி வைப்பது, நிர்வாகத்திலிருந்து நான் நிர்வாகம் கவனித்துக் கொண்டிருக்கேன் அப்படின்னு தள்ளி வைப்பது, தண்டனை கொடுப்பது. ஒரு PhD படிச்ச ஒரு ஆசிரியை கொண்டு போய் 1ஆம் வகுப்புக்கு ஆனாவன சொல்லிக் கொடு என்று தள்ளி வைப்பது. அதிலும் எங்கள் அண்ணன் மடங்கி போகவில்லை, பயந்து போகவில்லை. எங்க அக்கா அவங்களும் உறுதியா நிக்கிறாங்க, தப்பு செஞ்சவன் தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவி, நீ கணக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அக்காவையும் பணியிலிருந்து பிறகு நீக்குகிறார்கள், பள்ளியிலிருந்து நீக்குகிறார்கள். நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு உண்மையும் நேர்மையுமாக தான் வாழ்ந்த அந்த சமூகத்திற்கும் தான் வணங்குகின்ற கடவுளுக்கும் நேர்மையாக இருந்தார். ஒரு குடும்பம் நேர்மையாக இருந்தது. அப்ப இவ்வளவு இன்னல்களையும் இந்த மதவெறியும் இந்த அதிகார வெறியும் அவர்களை செய்ய சொல்லி, அப்ப இது இவ்வளவு திமிரோடு நடந்து கொள்வதற்கான தைரியம் அவர்களுக்கு எங்கிருந்து வருகிறது? 10 வருஷத்துக்கு முன்னாடி, 5 வருஷத்துக்கு முன்னாடி திமுக காரன் இவ்வளவு திமிரா நடந்திருப்பானா? இவ்வளவு சேட்டைகள் செஞ்சிருப்பானா? ஒரு கொலை செஞ்சுட்டு இவ்வளவு நிம்மதியாக அவர்களால் இருந்து விட முடியுமா? இன்னைக்கு ஆட்சி அவர்கள் கையில் இருக்கிறது, அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது, கடவுளின் மக்களின் மத நம்பிக்கை அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்ற திமிரில் ஆடுறான். அதுதான் எங்க அண்ணனை சமாதானம் பேச இவ்வளவு இன்னல்களையும் கொடுத்துட்டு, சரி வா கடைசியா சமாதானமா போயிருவோம், உன் பொண்டாட்டிக்கு வேலையை கொடுத்துருவோம், வா பேசிக்குவான்னு அந்த உள்ளூர்காரனை விட்டு அழைக்கிறாங்க. எவ்வளவு நயவஞ்சமாக இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்று எனது மக்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்க. வாடா சமாதானமா பேசிக்கோன்னு உள்ளூர்காரனை விட்டு சொந்தக்காரனை விட்டு அழைத்ததால் பேரையில எங்க அண்ணன் அந்த நம்பிக்கையில அங்க போயிறாரு. பாதிரியார் தானே பார்க்க போறோம், நம்ம காலங்காலமா வாழ்ந்த இந்த சர்ச்சுக்கு தானே போறோம், இந்த திருச்சபைக்கு தானே போறோம்னு நம்பி அந்த பாதிரியாரின் வீட்டுக்குள்ள செல்றாரு, அந்த திருச்சபைக்குள்ளாக செல்கிறார். அப்ப அங்க ஏற்கனவே ஒளிந்திருந்த 14-15 குண்டர்கள், திமுகவின் குண்டர்கள், இந்த பாதிரியார் உட்பட அனைவரும் எங்கள் அண்ணன் உள்ள வந்த உடனே பின்னாடி நின்று கையை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு அயன் பாக்ஸ் எடுத்து அடிச்சிருக்கான். அங்க பாதிரியார் அறையில இருந்த மேஜை மீது இருந்த மாதா சிலையை எடுத்து அடிச்சிருக்கான். ஒரு கோபத்துல அடிச்சுட்டேன் அப்படிங்கிறது வேற. நம்ம பகுதியெல்லாம் வெட்டுவான், ஒரு கோபத்துல வெட்டிட்டேன்னு கொலைதான், தவறுதான், அது ஒரு பக்கம். ஆனால் ஈவு இரக்கமற்று ஒரு மனிதனை அடித்தே கொள்வது என்ப அந்த சிந்தனை, அந்த குரூர புத்தி இருக்கிறது இல்லையா, அது எங்கிருந்து வந்தது? அதைத்தான் உனது கடவுள் உனக்கு சொல்லிக் கொடுத்தாரா என்றால் இதை யார் கேள்வி கேட்பது? மக்கள் நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். எங்க அண்ணனை அடிச்சு ரத்த சகதியில் போட்டுவிட்டு அங்கிருந்து அந்த வெள்ளை அங்கி, அந்த பாதிரியாரின் வெள்ளை அங்கி முழுக்க ரத்தம் வழிய தப்பிச்சு ஓடி இருக்கான் அந்த பாதிரியார். பார்த்த சாட்சி இருக்கிறது, அவனுடைய அங்கி முழுவதும் ரத்தம். மிக தெளிவாக திட்டமிட்டு அங்கிருந்த CCTV காட்சிகளை எல்லாம் அப்புறப்படுத்தி தப்பிச்சிருக்கான். அப்ப எவ்வளவு திட்டமிட்டு நுட்பமாக நயவஞ்சமாக எங்கள் அண்ணனை தன்னுடைய இடத்துக்கு வரவழைத்து கூட்டாளிகள் சேர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறார். நடந்து ஒரு வாரம் ஆகுது. இதை கண்டித்து இந்த திமுகவின் தலைவர் என்கிற முறையில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டதுண்டா? இந்த நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் அந்த குடும்பத்திற்கு ஒரு இரங்கல் தெரிவித்திருக்கிறாரா? ஒரு உயிர் பறிவு இருக்கிறது இல்லையா? நாட்டில் கள்ளச்சாராயம் கொடுத்து செத்ததுக்கு உடனே அறிக்கை பறந்தது. உடனே ஒவ்வொரு நபருக்கும் 10 லட்சம் அறிவிச்சாரு. நீ காசு அறிவிக்க உன் பிச்சை காசு எனக்கு தேவையில்லை. உனக்கு ஓட்டு போடலைன்னா, உன் கட்சிக்காரன் இல்லைனாக்கா, எதிர்கட்சிக்காரன் இருந்தானாக்கா நீ என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டியா? உன்னுடைய ஒன்றிய செயலாளர் கொலை செய்திருக்காயா? நீ தானே கண்டிக்கணும். உனது நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு குடிமகனை அடிச்சு கொண்டிருக்கான். அப்ப நீ முதலமைச்சர்ங்கிற முறையில நீ தானே வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். 2 முறை காவல்துறையிலே எங்கள் அண்ணன் புகார் அளித்தார் அந்த ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு மீது. காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்குமா? எங்கள் அண்ணன் குற்றச்சாட்டு புகார் தெரிவித்த உடனேயே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்குமா? இப்படி ஒரு உயிர் பறிவு இருக்குமா? காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு. நாளொரு கொலை, நாளொரு நாள் ஒவ்வொரு கொலையாக ஒவ்வொரு இடத்திலும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதில் மிகவும் மோசமாக, மிகவும் கொடூரமாக அதிகார வெறி, அதிகார பலம் தன் கையில் இருப்பதாலேயே இந்த ரத்த வெறியாட்டத்தை திமுக நாம் தமிழர் கட்சி மீது நிகழ்த்தி இருக்கிறது. ஏன்னா கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சி மிக செல்வாக்காக வளர்ந்து வருகிறது. அங்க திராவிட கட்சிகளுக்கு எப்போதுமே இடம் கிடையாது. இந்த மாதிரி ஆளும் கட்சியா வரும்போது மட்டும் அமைச்சர் அந்த மாதிரி வந்துக்குவான். மற்றபடி திராவிட கட்சிகளை உள்ளே விடுறது கிடையாது. முன்னாள் முதல்வர் கருணாநிதியே சொல்லியிருக்காரு, நெல்லை தான் எனது எல்லை, கன்னியாகுமரி எனக்கு தொல்லை என்று. அந்த அளவுக்கு திமுக என்ற தீய சக்தியை தன் மாவட்டத்திற்குள்ளாக வரவிடாமல் அந்த மக்கள் பார்த்துக் கொண்டார்கள். எப்படியோ தப்பி தவறி இந்த தடவை வந்துட்டான், இல்லாத ஆட்டம் போடுறான். அப்ப அவர்களை விட அதிகமாக அந்த பகுதியிலே கட்சி பணி செய்து என் மக்கள், தமிழக மக்கள் நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுக்கிறான், தனது கட்சியாக வளர்த்தெடுக்கிறான். எங்க உறவுகள் அங்க மிக தீவிரமாக களப்பணி செய்கிறார்கள். அதை இந்த திராவிடர்களால் தடுக்க முடியல. அப்ப நாம் தமிழர் கட்சியின் வேகத்தை குறைக்கணும். நாம் தமிழர் கட்சியில் பயமற்று நின்று களப்பணி செய்கின்ற எங்கள் உறவுகளை அச்சப்படுத்தணும். அப்ப அதற்கு இது ஒரு வாய்ப்பு. அப்ப பாதுகாப்பு கொடுப்பதற்கு மதம் என்ற போர்வை வந்து சேர்ந்துக்கிறது. எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களை பாதுகாப்பதற்கு திமுகவின் அதிகாரம் கைகோர்த்துக் கொள்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், 2 பயங்கரவாதம் மிக மோசமானது. ஒன்று மத பயங்கரவாதம், இன்னொன்று அரச பயங்கரவாதம். இங்க நிகழ்ந்திருப்பது இரண்டும் சேர்ந்து அதை நிகழ்த்தி இருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த இயேசு பிரானை வணங்குகின்ற கிறிஸ்தவர்களாக இருந்திருந்தால் அந்த பாதிரியாரை இப்படி ஒரு செயலை செய்ய அனுமதித்திருக்கலாமா? அப்ப கடவுளை விட திருச்சபையின் அதிகாரம் அவ்வளவு மேலானதா, அவ்வளவு மேம்பட்டதா, உங்களை கட்டுப்படுத்துகிறதா என்றுதான் கேட்க தோணுது. அரச பயங்கரவாதம் எவ்விடத்தில் வேலை செய்கிறது? எங்க அண்ணன் இறந்துட்டாரு. நாம் தமிழர் கட்சியினர் பயங்கர மிக அது தீவிரமான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. எங்க அண்ணன் சீமான் களத்துக்கு வர தயாரா இருக்காரு, கிளம்பிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல இரவோடு இரவாக தனது மனைவிக்கு கணவனின் உடலை காட்டாமல், தனது பிள்ளைக்கு தகப்பனின் உடலை காட்டாமல் நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று இரவோடு இரவாக எனது அண்ணனின் உடலை குடும்பத்தார் ஒருவருக்கும் காட்டாமல் புதைத்திருக்கிறார்கள். அதுவும் அந்த குடும்பத்திற்கு என்று சொந்தமான கல்லறையிலே புதைக்காமல் இன்னொரு இடத்துல வேறொரு இடத்துல கொண்டு போய் புதைக்கிறார். எவ்வளவு குரூரமான எண்ணம். செத்துட்டாரியா, குறைந்தபட்சம் அந்த குடும்பம் இவர் என்ன செய்ய போகுது? அந்த உடலை கட்டிப்பிடிச்சு அழுக வேணாமா? தன்னுடைய கணவரை பார்த்து கதற வேணாமா? அவர்கள் முறையிலே அடக்கம் செய்ய கூட விடாமல் அப்படி என்ன உங்களுக்கு அந்த அதிகார திமிர்? எங்கிருந்து வருகிறது அந்த அதிகார திமிர்? மக்கள் நாம் கொடுத்ததுதான். எதற்காக கன்னியாகுமரியிலே நடந்த ஒரு கொலைக்காக இங்கு மேடை போட்டு இப்படி இந்த வெயில் என்று நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம்? ஏன் கத்திக்கிட்டு இருக்கோம்? நீ போட்ட ஓட்டு, திமுகவிற்கு ஓட்டு போட்ட ஒவ்வொருவரின் கரங்களிலும் எங்கள் அண்ணன் சேவியர் குமாரின் ரத்தம் படிந்திருக்கிறது. இந்த பாவத்தை நீங்கள் எங்க சென்று கழுவ போகிறீர்கள்? நீ போட்டு போட்டு நீ அதிகாரத்தை தூக்கி அவன் கையில கொடுத்துட்டு அவன் இல்லாத ஆட்டம் போடுறான். இப்ப நாம் தமிழர் கட்சியில ஒன்றிய சேரு, இப்ப பரமக்குடியில ஒன்றிய சேரு. எங்களோட வேலை என்ன? எங்கள் அண்ணன் எங்களுக்கு இட்ட கட்சி பணி என்ன? மக்கள் பணி என்ன? அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேண்டிய நலத்திட்டங்களை உதவிகளை செய்யுங்க. ஏதாவது பிரச்சனையா? ஒரு சாலை சரியில்லையா? தண்ணி வசதி இல்லையா? மின்சார வசதி இல்லையா? உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அணுகணும். மக்களுக்கு வேண்டிய நலத்திட்டங்களை, அரசின் நலத்திட்டங்களை அருகிருந்து பெற்றுக் கொடுக்கணும். மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் சட்டங்கள் எதுவும் இங்கு செயல்படுத்தப்படுகிறதா? மக்களோடு களத்தில் நிற்கணும், நின்று மக்களுக்காக போராடணும். அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய ஒன்றிய செயலரோட வேலை, ஒன்றிய பொறுப்பாளரோட வேலை, அனைத்து பொறுப்பாளரோட வேலை. இது திமுகவில் என்ன வேலை? இதே பகுதியை எடுத்துக்கோ. திமுகவின் ஒன்றிய செயலருக்கு என்ன வேலை? எங்கே எவன் ரோடு போடுறான், எந்த கான்ட்ராக்டர் ரோடு போடுறான், அவன்கிட்ட மட்டும் கமிஷன் வாங்கலாம். யூனியன் ஆபீஸ்ல என்னென்ன வேலையெல்லாம் வந்திருக்கு, அதுல டெண்டர் போட்டு எவ்வளவு சம்பாதிக்கலாம், எவ்வளவு கமிஷன் வாங்கலாம். கவர்மெண்ட் ஆபீஸ பூரா கமிஷன் மண்டியா மாத்திக்கிட்டு இருக்கான் எங்க இருக்கிற ஒன்றிய செயலர். அப்ப இதே செயலை தான் அங்கேயும் செஞ்சிருப்பான். அதை எங்க அண்ணன் கண்டிச்சிருப்பாரு, அதான் நடந்திருக்கும். வேற என்ன நடந்திருக்க போகுது? உண்மையிலேயே மக்கள் பணி செய்வதற்கா திமுக பிறப்படுத்த வந்து இந்த பூமியில நிற்கிறான்? இவ்வளவு தவறு நடந்திருக்கிறது, இவ்வளவு அநியாயம் நடந்திருக்கிறது, அக்கிரமம் நடந்திருக்கிறது, எவனாவது கண்டிச்சு பேசியிருக்கானா? நீதிக்கு நேர்மைக்கு கல்யாணம் பண்ணதுல பிறந்த முத குழந்தை நாங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே, எவனாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்ன இதர கட்சிகள் நேர்மைக்காகவே நாங்க நிக்கிறோம், சிறுபான்மையின் பாதுகாவலுக்காக நாங்க நிக்கிறோம், கிறிஸ்தவர்களை இஸ்லாமியர்களை நாங்க தான் பாதுகாக்கிறோம்னு பக்கம் பக்கமா எழுதுறானே, பேஸ்புக்ல பக்கம் பக்கமா எழுதுறானே, யூடியூப்ல பேசுறானே, அவனெல்லாம் எங்க போனான்? ஏன்னா செத்தவன் நாம் தமிழர் கட்சிக்காரன், கொன்னவன் திமுக காரன். எதிர்த்து பேசிட்டோம்னாக்கா நமக்கு தினமும் வர 200 ரூபாய் கட்டாயிரும். இந்த பிழைப்புக்காக, அற்ப பிழைப்புக்காக ஒரு உயிர் பறி போய் கிடக்குடா. நேர்மையாக இருந்த காரணத்திற்காகவே, வேற சொந்த பகை கிடையாது. பாதிரியாருக்கும் எங்க அண்ணனுக்கும் சொந்த பகை கிடையாது. அவங்க அவங்களுக்குள்ள சொந்த பகை அடிச்சுக்கிட்டாங்க, நாங்க என்னப்பா பண்றது பதில் சொல்றதுக்கு. சேவியர் குமாருக்கும் ரமேஷ் பாபுக்கும் சொந்த பகை கிடையாது. இது கட்சி பகை. நடத்தப்பட்டிருப்பது அரசியல் கொலை. ஒரு பகுதியிலே ஒரு கட்சி வளர்ந்து வருகிறது, அதன் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக திமுகவினரால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலை இது. அரசியல் படுகொலை, அரசியல் பழிவாங்கல். இதை சம்பந்தப்பட்ட கட்சி சும்மா இருக்கலாம், மற்ற இதர கட்சிகள், இதர இயக்கங்கள், மனிதநேய ஆர்வலர்கள் எங்க போனீங்க? இந்த மக்களுக்காகவே பேசி, இந்த மக்களுக்காகவே நின்று எங்கள் அண்ணன் மரித்து போயிருக்கிறார். இதற்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஒன்று திரண்டு இதற்கான நீதியை பெறுவதற்காக நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கு, காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அழுத்தத்தை நாம் கொடுக்காமல் இது போன்ற கொலைகளுக்கு நாம் நீதியை பெற முடியாது. இப்ப எங்க கன்னியாகுமரி நடந்துருச்சுப்பா, அதுக்கு ஏப்பா எங்களை போய் அழுத்தம் கொடுக்க சொல்ற அப்படின்னு என்று நினைக்காதீங்க. பக்கத்து வீட்டு கூரையில தீ எரியும் போதே அதை அணைச்சிரு, அது ஓ வீட்டு கூரையில பிடிக்கும் போது அமர்த்துறதுக்கு ஒருத்தன் இருக்க மாட்டான் அணைக்கிறதுக்கு. திமுகவினரால் எனக்கு ஒன்றும் கெடுதல் நடக்கலை என்று நினைக்காத. அவனுடைய கண் பார்வையில் நீ உறுத்தலாக இருக்கும் வரை உன்னை விட்டு வச்சிருப்பான். உன் வீடு அவனுக்கு உறுத்துதா புடுங்கிடுவான், உன் இடம் அவனுக்கு உறுத்துதா புடுங்கிடுவான், உன்னுடைய சொத்துக்கள் உழைப்பு அனைத்தையும் உங்ககிட்ட இருந்து அவன் புடுங்கணும்னு நினைச்சிட்டான்னா புடுங்கிடுவான், அவன் கண்ணை உறுத்துச்சுன்னா புடுங்கிடுவான். இதே சாலையில உன்னுடைய மொத்த உழைப்பையும் கொட்டி இந்த தேசிய நெடுஞ்சாலை ஒரு இடம் வாங்கி போட்டிருப்ப, மணிநகர் பக்கம் ஒரு இடம் வாங்கி போட்டிருப்ப. அடுத்த வருஷம் 10 வருஷம் கழிச்சு நல்ல விலை போகுமேன்னு நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துடலாம், மகனை படிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலீடாக இடம் வாங்கி போட்டிருப்ப. அந்த பக்கமா நம்ம ஒன்றிய செயலர் போவாரு, மாவட்ட செயலர் போவாரு, எம்எல்ஏ போவாரு. போகும்போது கூட இருக்கிறவன் சொல்லுவான், இந்த இடத்த நம்ம கைப்பற்றினோம்னா நல்ல கோடி கோடியா சம்பாதிக்கலாம்னு. அவ்வளவுதான் முடிஞ்சு. அத்தோட உன் குடும்பம் செத்து போயிடும். நைட்டோட நைட்டா நீ செத்து போயிருவ. எப்படி சாவேன்னு தெரியாது. முடிச்சு தள்ளிட்டு உன் கையெழுத்தை போட்டு அந்த இடத்தை அவனுக்கு சொந்தமாக்கிட்டு போவான். நடக்கலையா? புதிதாக ஒன்றை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோமா? 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இது நடந்ததா இல்லையா? திமுகவின் ஆட்சியில் நில அபகரிப்பு தடை சட்டம் என்று அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தாங்களா இல்லையா? எத்தனை அமைச்சர்கள் அதுல உள்ள போனோம். அது எஃப்ஐஆர் காப்பி எல்லாம் எடுத்து பாரு. ஈவு இரக்கமற்று ஒவ்வொரு குடும்பத்தையும் எப்படி மிரட்டி இருக்கிறார்கள், எப்படி அதிகார வலிமை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களை மிரட்டி அவர்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இருக்கிறார்கள், அவர்களை கொன்றிருக்கிறார்கள் என்று 10 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு எடுத்து பார். மீண்டும் அவனை கொண்டு வந்துட்டு அந்த தொடங்கிட்டான். நித்தம் ஒரு கொலையாக நிகழ்த்திக்கிட்டு இருக்கான், நடத்திக்கிட்டு இருக்கான். இதுல இருந்து நமது மக்கள் விழிப்படையணும். திமுக என்பது தமிழர்களுக்கு கேடானது, அதை அப்புறப்படுத்திய தீர வேண்டும். அவன் கையில அதிகாரத்தை கொடுத்தேனா அவன் கொள்ள கூட்டம் உன்னை கொள்ளையடிச்சு திண்டுகிட்டே தான் இருப்பான், கொள்ளையடிச்சு திண்டுகிட்டே தான் இருப்பான். எனவே தமிழ்நாடு அரசுக்கு நாம் தமிழர் கட்சியினர் வைக்கின்ற மிக முக்கியமாக வலியுறுத்துவது, மிக விரைந்து நீங்கள் அந்த கொலையாளிகளை நீங்க கைது பண்ணணும். இன்னைக்கு ராபின்சன் அந்த திருட்டு பைய அந்த பாதிரியார் சரணடைஞ்சிட்டான், அது மட்டும் சரணடைஞ்சிருக்கான். மற்ற கொலையாளிகள் ஒருத்தன் கூட இன்னும் கைது செய்யப்படவில்லை. கெட்ட தலைமறைவு. 5 தனிப்பட அமைச்சிருக்கானா? எதுக்கு அமைச்சிருக்க 5 தனிப்பட? இதுவே ஒரு அதிகார வலிமை இல்லாதவன் ஒரு தவறு செஞ்சுட்டான், ஒரு கொலை பண்ணிட்டான், அவனை இப்படி விட்டுக்கிட்டு இருப்பியா? அவனும் தலைமறைவாயிருவாயா? போலீஸ் கிட்ட தலைமறை வாங்க முடியாது, தலைமறைவாயிருவான். நீ வர வையே, நான் தவறு செஞ்சா என்ன செய்வ? என் அப்பாவை தூக்குவேல, என் அம்மாவை கைது செய்வேல, என் குடும்பத்தை உறுப்பினர்களை தொந்தரவு செய்வியா இல்லையா? இது வரைக்கும் காவல்துறை அது ரமேஷ் பாபு வீட்டு பக்கம் போயிருப்பியா நீ? அந்த ஒன்றிய சார் வீட்டு பக்கம் போயிருப்பியா நீ? இப்ப அதிகார வலிமை, இப்ப மேலிடத்துல இருந்து உங்களுக்கு எந்த அழுத்தமும் வருவதில்லை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டாரு போல, எந்த நடவடிக்கை எடுக்க சொல்லல. எனக்கு ஓட்டு போடாதவன் எதிர்கட்சிக்காரன் செத்தா சாகட்டும் அப்படிங்கிற திமிரு தானே அது. அந்த திமிரு தானே இவ்வளவு செய்ய சொல்கிறது. இப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த கொலையில ரமேஷ் பாபு சம்பந்தப்படல அப்படின்னு காட்டுறதுக்கான வேலைகளை பதுங்கி இருந்து பாத்துக்கிட்டு இருக்க. அவன் ஒரு அரசு வழக்கறிஞர் வேற, சிசிடிவி காட்சிகளை அப்புறப்படுத்திட்ட. அப்ப அந்த ஊர்ல இருந்து சாட்சி அவனா சாட்சி சொல்லிருப்பான்ல, அவனை மிரட்டிக்கிட்டு இருப்ப, அவனுக்கு பேரம் பேசிக்கிட்டு இருப்ப, அவனை திருச்சபையில இருந்து விளக்கிடுவோன்னு மிரட்டி மிரட்டி அவன் குடும்பத்தை மிரட்டிக்கிட்டு இருப்ப. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கோம். வேற என்ன நடந்துகிட்டு இருக்கோம்? இந்த ஒரு வார இடைவெளி எதற்காக?
எல்லாம் மிரட்டி சாட்சியே இல்லாம ஆக்கிட்டு வந்து சரணடைவானுங்க, உள்ள போவானுங்க, போன உடனே ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வருவானுங்க. இதானே நடக்க போகுது. இதற்கு தானே இவ்வளவு நாடகங்களை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒருபோதும் அது நடக்காது. ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் எச்சரிக்கையாவே சொல்றோம், நல்லபடியா அவனை கைது செஞ்சு சிறையில போட்டு, அதுதான் அந்த ஒன்றிய செயலாளர் உயிரை காப்பாற்றுவதற்கு இருக்கிற ஒரே வழி. அவனை நீ காப்பாத்தணும்னு நினைச்சேனா அவன் சாவதை யாராலையும் தடுக்க முடியாது. உயிரிழப்பு எங்கிருந்து வரும் என்று யாராலையும் சொல்ல முடியாது. அது எங்க வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். சட்டத்தின்படி நாங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோம், ஜனநாயகத்தின்படி நாங்கள் நடக்கணும்னு நினைக்கிறோம். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. தமிழ்நாடு அரசு இந்த கொலைகாரர்களை விரைந்து கைது செய்ய வேண்டும். எங்கள் அக்கா அவர்களுக்கு அவர் இழந்த அந்த ஆசிரியை பணியினை உடனடியாக வழங்க வேண்டும். கணவனை இழந்து, தகப்பனை இழந்து, எதிர்காலத்திற்கு எந்த வழியும் இல்லாமல் திக்கற்று திசையற்று அந்த குடும்பம் தவித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களின் ஆறுதலுக்காக இந்த குற்றவாளிகள் விரைந்து கைது செய்யப்பட வேண்டும். அவர்களின் எதிர்காலத்திற்காக அது எங்கள் அக்காவின் ஆசிரியர் பணி மீண்டும் அவர்களுக்கு நிரந்தரமாக வழங்கப்பட வேண்டும். எங்கள் மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இன்னொரு இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய, வலுக்கட்டாயமாக கொண்டு சென்று புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்கள் அண்ணனின் உடலை மீட்டெடுத்து அவர்களுடைய விருப்பத்தின்படி அவர்களின் குடும்ப கல்லறையிலே மீண்டும் புதைப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். இவைகளை எல்லாம் செய்வதற்கு இவர்கள் மனித புனிதர்கள் அல்ல. நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்லிட்டாங்கப்பா உடனே செஞ்சிருவோம் என்று ஸ்டாலின் வந்து செய்ய போகிறாரா? கிடையாது. நாம் தான் அழுத்தம் கொடுக்க வேண்டும். மனசாட்சி உள்ளவர்கள், மனசாட்சி உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், மனிதநேயம் உள்ளவர்கள், தமிழர்கள், தமிழ் மக்கள் நாம் தான் அந்த குடும்பத்திற்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். நின்று தமிழக அரசு இதை செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை தமிழ்நாடு அரசுக்கு நாம் ஏற்படுத்தினால் ஒழிய என் அண்ணனுக்கான விடுதலையை, என் அண்ணனுக்கான நீதியை நாம் பெற முடியாது என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.